ஹே my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மண்டே ரொட்டீன் தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. வீக்கெண்டெல்லாம் ஃபினிஷ் ஆகிட்டு. ஸோ இந்த டே வந்து எங்களுக்கு எப்படி இருக்குது அண்ட் வந்து இந்த டேயில் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ வந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மண்டே காலையில் எழுந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கிச்சனுக்குள்ளே போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது துளசி செடி வந்து நல்லா சூப்பராக வளர்ந்துருந்ததா, அதை அப்படியே ஜஸ்ட் வந்து நின்று பார்த்துட்டு இருந்தேன். பாப்பா வந்து இன்றைக்கி என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு லன்ச் ரெண்டுத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சு எனக்கு வந்து தயிர் சாதம் வந்து கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா எங்கள் பாப்பாவோட ஃபேவரட் டிஷ்ஷு அப்படின்றதுனால சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல, பாப்பாவுக்கு ஒரு மாதிரி ஸ்டொமக் இஷ்யூஸ் ப்ராப்ளம் முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களா. சரி ஓகே ஸ்கூலுக்கு வந்து போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து பாப்பா ரொம்ப சிவியராக கஷ்டப்படுறதை பார்த்துட்டு வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன் நான். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு காலையில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தயிர் சாதம் கொடுக்கலான்னு நினச்சேன். அதுக்கப்புறம் நல்லா கரைச்சி மோர் சாதம் மாதிரி வச்சு உருளைக்கிழங்கு பொரியல் வந்து பாப்பா கிட்டே கொடுத்தேன். அவங்க சாப்பிட்றதுக்கே அரௌண்ட் வந்து அவங்களால முடியலன்னு சொல்லிட்டு மறுபடியும் படுத்துட்டாங்களாம். அரௌண்ட் 10 o'clock ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் எழுந்து பாப்பா வந்து சாப்பிட்டாங்க. அம்மா வீட்டில் வந்து கூழ் வந்து செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூழ் வந்து எனக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. ஏன்னா எனக்கு வந்து கெவுரு கூழ் கம்மங்கூழ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அம்மா வீட்டில் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ அடிஷ்னலாக என்னென்னா இன்றைக்கி வந்து எதிர்பார்த்த மாதிரி மாங்காய் ஊறுகாவோ மோர் மிளகாவோ இல்லை, என்னென்னா பிக்கல் தான், அதுவும் வந்து பூண்டு ஊறுகாய் தான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பாப்பாவுக்கு காலையில் அதுக்கப்புறம் பால் வந்து காய்ச்சிட்டு வீட்டு வேலைகள் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா கடைக்கு வந்து போயாச்சு. என்னன்னு தெரியல, பாப்பாவுக்கு எப்பயுமே வந்து ஹாய் சொல்ல சொன்னால் வீடியோவுக்கு வந்து சூப்பராக வந்து ஹாய் சொல்லுவாங்க. இன்றைக்கி என்னன்னு தெரியல, அவங்க ஹாய் சொல்லவே வந்து அந்த மாதிரி ரொம்ப அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் பாப்பாவை கலப்பும் போது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக கலப்பி வச்சுருந்தேன். அழகாக பொட்டெல்லாம் வச்சு சூப்பராக ரெடி பண்ணியிருந்தேன். பட் என்னன்னு தெரியல, அவங்க கலைச்சிட்டாங்க ஃபுல்லாத்தையும்.
ஸோ டைம் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்டு 5:45 அந்த மாதிரி எக்ஸாக்டாக ஆகுது. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு 4 o'clock மேலே கொஞ்சம் வெளியே வந்து ஏடிஎம் வரைக்கும் வந்து போயிட்டு வந்தேன்னா அதுக்கப்புறம் ரொம்ப டயர்டான மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கி பெரிய பாப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு செட் ஆகலை அப்படின்றதுனால வந்து அவங்கள நான் வந்து ஸ்கூலுக்கு வந்து பாப்பாவை அனுப்பலை. அண்ட் குட்டி பாப்பா பெரிய பாப்பா ரெண்டு பேருமே வந்து இப்போ தூங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ பாப்பா இன்றைக்கி ஸ்கூல் போகாததுனால வந்து மேக்ஸிமம் ஹோம் ஒர்க் வந்து இருக்காதுன்னு நினைக்கிறேன். பட் கிளாஸ் ஒர்க்கெல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. நான் தூங்கி எழுந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கால் பண்ணி நான் கேட்டு எழுதிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து பாப்பா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் சரி ஓகே கொஞ்ச நேரம் எக்ஸ்ட்ரா தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே விட்டுட்டேன். குட்டி பாப்பா ரெண்டு பெரிய பாப்பா ரெண்டு பேருமே ஆப்போசிட் ஆப்போசிட்டில் தூங்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே அவங்கள ஏன் டிஸ்டர்ப் பண்ணிட்டு அப்படின்ட்டு எனக்கு மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து டீ வந்து போட்டுக்கிட்டேன். ஏன்னா கிளைமேட்டிக் கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சில்லுன்னு இருக்க மாதிரி இருக்குது, மழை வர மாதிரியே ரொம்ப மூடியாக இருக்க மாதிரி இருக்கா. அதனால இந்த கிளைமேட்டிக் கண்டிஷனுக்கு காஃபி இல்லைன்னா டீ ஏதாவது ஒன்று சாப்பிட்டா தான் கண்டிப்பாக கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா வந்து டீ வந்து போட்டாச்சு. ஸோ பார்க்கறதுக்கு ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களோட தூக்கத்தை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்றதுனால தான் வந்து நான் வந்து எழுப்பி விடலை. கிளைமேட்டிக் கண்டிஷனும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நல்லா வந்து மூடியாக இருக்க மாதிரி தான் இருக்குது பார்த்திங்கன்னா.
சர்வேஷ் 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 வண்டி ஓட்டு, வண்டி ஓட்டுறா, வண்டி ஓட்டு.
அங்க பாரு, அத்தை பாரு.
ஹேர் ஸ்டைலை பற்றியா ஸ்பைக் வச்ச மாதிரி எவ்வளோ க்யூட்டாக இருக்கான். அவன் பாரு தலையெல்லாம் பார்த்தியா, எந்த பக்கம் பாரு, இங்கே பார்த்தியா தலை தனியாக பின்னாடி திரும்பிகிட்டு இருக்கு. ஆனால் அதை வச்சு அவன் பாரு வண்டி ஓட்டிகிட்டு இருக்கான். என்ன சர்வேஷ் பண்ணுற?
ஒழுங்கா ஓட்டு.
யாருடா உனக்கு, யார் உனக்கு இப்போ தம்பிக்கு ட்ரௌசர் போட்டது பின்னாடி பக்கம் முன்னாடி? சர்வேஷ் இன்னைக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கான். ஆ சர்வேஷ் ஏதோ சொல்ல வரான், ஏதோ சொல்கிறான்.
பெரிய பாப்பா வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் தூங்கி எழுந்தாங்க. எழுந்து வந்துட்டு ஜஸ்ட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு உட்காந்துருக்காங்க. பட் இருந்தாலுமே அவங்களுக்கு தூக்கம் வந்து கலையலை. அப்படி தானே? தூக்கம் கலைஞ்சிருச்சா? தூக்கம் வந்து கலையலை. ஆக்சுவலி வந்து நான் அவங்களுக்கு உடம்பு கொஞ்சம் ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குது. அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி ப்ரிஸ்கிரிப்ஷன்ஸ் தான் வந்து கொடுத்தது. தூங்கி எழுந்ததுக்கப்புறம் இன்னும் செட் ஆகலை அப்படின்ற மாதிரி வந்து படுத்துக்கிட்டாங்க. எழுந்திருக்கண்ணே, எழுந்துருடா. அப்பா வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கேட்டாங்கன்னு சொல்லி தண்ணி கொடுத்தாச்சு. அவங்களுக்கும் தண்ணி குடிச்சிட்டாங்க. குட்டி பையனுக்கு தண்ணி வேணும் போல. அவனுக்கு ஆ வேணுமா, தண்ணி கொடுக்கண்ணே, தண்ணி கொடு. அவனால கிளாஸ் கொடுக்குவா? இரு, அவனுக்கு குடிக்க வாட்டம் வரல, இரு கிளாஸ் கொடுக்குறேன் இரு. இந்தம்மா, இந்த கண்ணு கிளாஸு. பாப்பா இந்த கிளாஸு வாங்கிக்கோ, தண்ணி குடி. ஆக்சுவலி எங்கள் குட்டி பாப்பா வந்து இன்னும் நல்லா தூங்கிட்டுருக்காங்க. அவங்க இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். பட் அவங்க தூங்கிட்டுருக்காங்க. தம்பி வந்து மேலே விளையாட வந்தான், அதனால அவனை வச்சு அப்படியே வீடியோ எடுத்துகிட்ருக்கோம்.
ஸோ வாஷிங் மிஷினில் நேற்றே வந்து துணி போட்டிருந்தேன். துணியை வந்து நைட்டு வந்து காய போட்டிருந்தேன். ஏன்னா ஈவினிங் தான் துணி துவைக்க போட்டிருந்தேன். நைட் எடுத்து காய வச்சுட்டு அது ஆல்மோஸ்ட் வந்து காலையில் காஞ்சு முடிச்சிருச்சு. அதை அப்படியே வந்து கடைக்கு போகிற அர்ஜென்ட்டில் அதை அப்படியே ஜஸ்ட்டு எடுத்து மட்டும் வச்சுட்டேன். சரி ஈவினிங் வந்து நம்ம மடித்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் ஆகிடுச்சு. துணியெல்லாம் வந்து கொடியில் இருந்த துணி எல்லாத்தையும் வந்து எக்ஸ்ட்ரா அம்மா துவைச்சி போட்டிருந்தாங்க. அதெல்லாம் எடுத்து அப்படியே செட்டாக மடித்து வச்சுட்டோம் அப்படின்னா ஷெல்ஃபில் வந்து நானே ஆர்கனைஸ் பண்ணிவிடுவேன். அப்படி இல்லைன்னா எங்கள் பெரிய பாப்பா வந்து ஆர்கனைஸ் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா எனக்கு வழக்கமாக வந்து 2 நாள் துணியை தான் வந்து சேர்த்து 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 மடிக்கிற மாதிரி ஆகிடும். துணி மடிக்கிறது தான் வந்து இருக்கிறதுலே வந்து டைம் நல்லா ஸ்பெண்ட் பண்ணி அழகாக மடித்து, ஏன்னா அழகாக மடித்தா தான் ஷெல்ஃபில் ஆர்கனைஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீட்டாக இருக்க மாதிரி இருக்கும் நமக்கு.
ஹாய் பாயா, ஹாய் சொல்லுடா. ஹாய். ம் சரி, அத்தைக்கு ஒரு முத்தா கொடு, அத்தைக்கு ஒரு முத்தா. இங்கே பாரு சர்வேஷ், இங்கே பாரு, அத்தைக்கு முத்தா முத்தா முத்தா. அப்பா எவ்வளோ சந்தோஷம். இவன் என்னன்னா ரொம்ப வந்து குறும்பு பையன். இவன்கிட்ட வாங்குறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். துணி வந்து பார்த்திங்கன்னா இவ்வளவு துணி இருக்குது. ஸோ காலையிலேருந்து வந்து மடிக்கணும் அப்படின்னு நினச்சேன். பட் டைம் இல்லை. இப்போ தான் வந்து கொஞ்சம் டைம் இருக்குது. நைட்டுக்கு டின்னர் ஏதாவது சிம்பிளாக பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இருக்கிற துணியெல்லாம் மடிச்சிட்டோம் அப்படின்னா வந்து பாப்பா ஷெல்ஃபில் ஆர்கனைஸ் பண்ணிவிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் ஃபஸ்ட்டு மடித்து முடிச்சிடலாம். நான் குட்டி பாப்பா எழுந்திருக்கிறதுக்குள்ளே நம்ம மடிச்சிட்டோம் அப்படின்னாலும் ஒரு வழியாக வந்து நமக்கு வேலை வந்து கொஞ்சம் கம்ப்ளீட் ஆன மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதனாலையும் கூட. என்னடா என்ன?
நமக்கு வந்து யூஸ்வலாக துணி மடிக்கிற வேலை வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஈவினிங் டைமில் வந்து பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா வந்து ஒரு நாள் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு, அதாவது குக்கிங் செய்யாமல் அம்மா வீட்டில் ஷேர் பண்ணிவிட்டு மார்னிங் வந்து துணி வந்து மடித்து ஷெல்ஃபில் ஆர்கனைஸ் பண்ணுவேன். ஸோ இதுதான் வந்து என்னோடய டெய்லி ரொட்டீனில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்து துணி மடிக்கிறதுக்குன்னு ஒரு டைம் வந்து வச்சுப்பேன். ஏன்னா நம்ம வாஷிங் மிஷினில் துணி போடுறதும் வந்து பார்த்திங்கன்னா 2 டேஸ் ஒன்ஸ் தான் வந்து போடுற மாதிரி இருக்கும். டெய்லியும் வந்து மிஷின் வந்து ஓடுறதில்ல. ஸோ 2 டேஸ் ஒன்ஸ் வந்து ஒன்றா வந்து சேர்த்து வச்சு ஸ்டஃப் பண்ணி துவைச்சி அப்படியே வந்து காய வச்சுருவோம். காய வச்சு மடித்து ஆர்கனைஸ் பண்ணிவிடுவோம். அதனால என்னவோ தெரியல கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இதை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிங்கில் பாத்திரம் இருக்குது, போய் கழுவணும்.
ஸோ ஒரு வழியாக பார்த்திங்கன்னா துணியெல்லாம் வந்து மடித்து வச்சாச்சு 2 ரோவாக. இது அப்படியே வந்து ஷெல்ஃபில் வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து ஒர்க் வந்து முடிஞ்சிடும். நைட்டு வந்து டின்னருக்கு வந்து தோசை தான் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான் வந்து இருக்குது. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஹோம் ஒர்க் கிளாஸ் ஒர்க் வந்து அனுப்ப சொல்லிவிட்டு அப்படியே வந்து பாப்பா வந்து எழுதணுமா, அதுக்கு வந்து ஃபோனில் தான் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்ப சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபோனும் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்களா, அதனால சரி ஒரு வழியாக வந்து வீடியோவும் வந்து கம்ப்ளீஷன் ஸ்டேஜுக்கு கொண்டு வரலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஸோ எங்கள் குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் தூங்கி எழுந்து வந்துட்டாங்க. டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் 7:35 ஆகுது. பட் எங்கள் குட்டி வந்து இப்போ தான் எழுந்திருக்காங்க. ஸோ நைட் வந்து அவங்க எப்படி தூங்குவாங்க அப்படின்றது வந்து தெரியல. என் தங்கம் இருந்தாலும் நீங்கள் சீக்கிரமாக தூங்கிடணும், அப்போ தான் வந்து அக்கா தூங்குவாங்க. நாளைக்கு அக்கா ஸ்கூலுக்கு ரெடி ஆகணும், அதுக்கு நீ சீக்கிரமாக தூங்கணும். நீ ஓடிக்கிட்டே இருந்தனாலாம் செட் ஆகாது அம்மாவுக்கும் அக்காவுக்கும். ஹாய் சொல்லுங்கள் எல்லாருக்கும்.
இன்றைக்கி வந்து பாப்பா கொஞ்சம் தூக்கம் வந்து ரொம்ப நேரம் தூங்குறதுனால தெளிவாக இருக்காங்க. இப்போது சில டைமில் வந்து தூக்கம் வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆச்சு அப்படின்னா வச்சுக்கோங்களேன், பாப்பா ரொம்ப அழுத மேனிக்கே வந்திருப்பாங்களா, அவங்கள வந்து கண்ட்ரோல் கொண்டு வரதுக்கே வந்து அதாவது காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் எடுக்கும். பட் வந்து இன்றைக்கி வந்து சாட்டிஸ்ஃபைடாக கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ்க்கு மேலே நல்ல ஸ்லீப் இருக்குது ரொம்ப நாளுக்கு அப்புறம். அதனால் பாப்பா தெளிவாக இருக்காங்க.
அப்படியே பாப்பாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட்டு டைம் வந்து 8:15 அந்த மாதிரி ஆகுது. குட்டி பாப்பாவுக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ளே இந்த பாலில் வந்து ஆடையை எடுத்துகிட்டு அப்படியே வந்து சூடு பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா வந்து ஒரு 9 o'clock கொடுத்தேன் அப்படின்னா வந்து மிட் நைட்டில் ஒரு டைம் குடிப்பாங்க பாப்பாவுக்கு. அண்ட் நாளைக்கு மார்னிங் வரைக்கும் இந்த பால் தான்.
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த டே எங்களுக்கு இப்படி தான் வந்து போச்சு. என்ன ஒரு கஷ்டம்னா பாப்பாவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் உடம்பு செட் ஆகாததுனால அவங்க வந்து இன்றைக்கி ஸ்கூலுக்கு வந்து போகலை பாப்பா. அது என்னவோ தெரியல, குழந்தைங்களுக்கு வந்து மேக்ஸிமம் உடம்பு சரியில்லை அப்படின்னாவே நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி ஆயிடுது. அதுவும் இல்லாமல் பாப்பாவுக்கு சில டைம்ஸ் வந்து ஸ்டொமக் இஷ்யூஸ் வந்து கொஞ்சம் ரிப்பீட்டடாக சொல்லும்போது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாப்பா கொஞ்சம் பெட்டராக இருக்காங்க. அதனால வந்து கொஞ்சம் ஓகே அப்படின்ற மாதிரி கொஞ்சம் இப்போ சாட்டிஸ்ஃபைடாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட வ்ளாகையும் வந்து கம்ப்ளீட் பண்ணலான்ட்டு இருக்கோம். ஏன்னா வந்து பாப்பாவுக்கு அவங்களோட கிளாஸ் ஒர்க் எழுதுறதுக்கு மொபைல் வேணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட வ்ளாக் கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.